ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதோ மற்றும் ஒரு தெரிந்து கொள்ளப்பட்டவர் நிகழ்ச்சி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதை இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன? கணவன் மனைவி. கணவன் மனைவி எப்படி இருக்கணும்? வேதத்தில் எல்லாமே இருக்குங்க. ஆண்டவர் நல்லா அழகாக சொல்லி கொடுத்துருக்காரு. வேதத்தில் எல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு. எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காருங்க. இப்போ கணவன் மனைவிங்க எப்படி வாழணும்? நீங்கள் எபேசியர் 5வது அதிகாரம் 21லேருந்து 31 வரைக்கும் படிச்சீங்கன்னா, 32 வரைக்கும் படிச்சீங்கன்னா, அந்த கணவன் மனைவி உறவை பற்றி ரொம்ப அழகாக போட்டிருப்பாருங்க. அவங்க பாருங்க, பெண்கள் வந்து கடவுளை எப்படி ஏசப்பாவை எப்படி பயந்து வாழ்கிறாங்களோ ஏசப்பாவுக்கு, அதே மாதிரி தன் கணவனுக்கு பயந்து மதித்து வாழணும் அப்படின்னு போட்டுக்குது. ஏன்னா கிறிஸ்து தான் சரீரத்தின் தலை இல்லையா? அதே மாதிரி ஒரு மனைவிக்கு கணவன் தான் தலை. அது மாதிரி அவங்க எப்படி கடவுளுக்கு பயந்து வாழ்கிறாங்களோ அதே மாதிரி கணவனுக்கும் பயந்து வாழணும். அதாவது நல்ல கணவன் நல்ல மனைவிகள் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அப்படி அவங்க வாழும்போது தான் வந்து அது ஒரு நல்ல ஒரு மனைவிக்கு உகந்ததாக இருக்கும். ஏன்னா இது ஆண்டவரே சொல்லியிருக்காருங்க. பரிசுத்த ஆவியின் மூலியமாக ஐயா பவுல் ஐயாவும் இதை அழகாக எபேசியரில் சொல்லியிருக்காரு. அந்த மனைவி வந்து தன் கணவனை கடவுள் மாதிரி பாவித்து அவங்க ரொம்ப அன்பாக இருக்கணும். நீங்கள் ஆபிரகாம் ஃபேமிலியில் கூட பாருங்க, அவங்க பாருங்க, அவங்க மனைவி அவங்கள எவ்வளோ ஒரு இதாக மதிக்கிறாங்க பாருங்க. கடைசி வரைக்கும் அவங்கள மதிக்கிறாங்கல்ல. அப்புறம் சாராள் அம்மாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கணவனுக்கு ஆண்டவனேன்னு கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அப்போ அந்த குடும்பம் பாருங்க எவ்வளோ காலம் வாழ்ந்து நல்லா நல்லா அருமையாக வாழ்ந்துட்டு போனாங்க. 100 வயசுல அவருக்கு ஈசாக்கு பிறக்கிற அளவுக்கு அவங்க கணவன் மனைவிக்குள்ள அவ்வளோ ஒரு ஒற்றுமைங்க. இது குடும்பத்தில் இருக்க கணவன் மனைவிக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி நீங்கள் கணவன் மனைவி நீங்கள் கணவனுக்கு பயந்து அவருக்கு மதிப்பு கொடுத்து வாழுங்க. அப்போ தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதே மாதிரி கணவன் வந்து மனைவியை நீங்கள் ரொம்ப அன்பு செய்யணுங்க.
நீ அன்பு செஞ்சு வாழணும். அவங்கள அவங்க அன்பா பார்த்துக்கணும். அவங்கள நீங்க அன்பு செய்யணும். நீங்க வந்து ஒரு பெரிய இது மாதிரி நம்மள அவங்க மதிக்கிறாங்க, அதனால நம்ம பெரிய இவன், நம்ம இல்லைன்னா அவங்க இல்லை, அப்படிலாம் நினைக்கக்கூடாதுங்க. அவங்க இல்லைன்னா நீங்க இல்லை. ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கை வந்து உங்களுக்கு நல்லா இருக்கலாம். இல்லை அந்த கடைசி காலங்கள் வந்து ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க தான் உங்களை பார்த்துக்கணும். நீங்க நல்லா இருக்கும்போது நீங்க செய்ற அந்த நன்மைகள் தான் பின்னாடி வந்து உங்களுக்கு அது பயன்படும் இல்லைங்களா? அப்போ கணவனும் வந்து தன் மனைவிகளை அன்பு கூறணும். அவங்கள வந்து அவங்க நம்மளை மதிக்கிறாங்கன்னு நான் அவங்கள கேவலமாலாம் பார்க்கக்கூடாது. அவங்கள ஒரு அடிமையாலாம் நினைக்கக்கூடாதுங்க. அவங்களுக்கும் உங்களுக்கு எந்த ஒரு உயர்வும் கிடையாது. ரெண்டு பேரும் ஈக்குவல், ரெண்டு பேரும் ஒரே சரீரம். அதனால தயவுசெய்து கணவன் தன் மனைவியை எவ்வளோ அன்பாக பார்க்க முடியுமோ அவ்வளோ அன்பாக பாருங்க. ஷேர் பண்ணிங்க, எது இருந்தாலும் ஷேர் பண்ணிங்க. இப்போ கணவன் மனைவி ரொம்ப எல்லாம் வேலைக்கு போகிறாங்க. மனைவி ஒரு வேலை செஞ்சால் கணவன் ஒரு வேலை செய்யுங்க. அதெல்லாம் வந்து தப்பு இல்லைங்க. ஒரு நல்ல ஆம்பளைக்கு அழகே தன் மனைவிக்கு எல்லாத்துலேயும் உதவுறது தான். அவங்க துணி துவைச்சா அவங்க துணி கூட சேர்ந்து காய போடலாம். அவங்களுக்கு அவங்க சாப்பாடு செய்கிறாங்களா பாத்திரம் கழுவி கொடுக்கலாம். அவங்க ஒரு குழம்பு செய்கிறாங்க, பொரியல் செய்கிறாங்கன்னா காய் வெட்டி கொடுக்கலாம். எல்லாத்துலேயுமே வந்து நம்ம மனைவிக்கு ஈவனாக உதவு செய்யணும். அதே மாதிரி மனைவியும் வந்து கணவனுக்கு மதிப்பு கொடுக்கணும். அப்படி இருக்கிற ஒரு நல்ல ஒரு இதுதாங்க. அந்த ரெண்டு சரீரமும் ஒரே சரீரம்ன்றதுக்காக ஆண்டவர் அப்படி சொல்கிறாங்க. நீங்கள் ஆதியாகமம் 2வது அதிகாரம் 24 வசனம் பாருங்க. அங்கே ஆதாம்கிட்ட அவன் தன் தாய் தந்தையை விட்டு தன் மனைவியோடு சேர்ந்திருப்பான் அப்படின்னு கணவனை சொல்கிறாரு. அதே மாதிரி தானே நீங்களும் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா அவங்க மனைவியோடு இருங்க. உங்கள் தாய் தந்தையும் பார்த்துங்க. அதுக்காக தாய் தந்தையெல்லாம் விட்டுறாதீங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். ஆனால் நீங்கள் உங்கள் மனைவியோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே உடல், ஒரே சரீரம். எப்படி கிறிஸ்து வந்து திருச்சபைக்கு ஒரு தலையாக இருந்து சபை தான் அந்த திருச்சபை தான் வந்து அதாவது ஒரு சபைக்கும் கிறிஸ்துக்கும் உள்ள உறவு தான் அவங்க கணவன் மனைவியோட அழகான உறவு. அந்த உறவு வந்து எப்படி கணவன் மனைவி உறவு பற்றி சொல்ல முடியாதோ அதே மாதிரி கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உள்ள உறவும் சொல்ல முடியாது. அது ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். அதை நம்ம வந்து கணவன் மனைவிக்கு அந்த அந்யோன்யம் புரியும் இல்லைங்களா? அப்போ அது ஒரே சரீரம் எப்படியோ அதே மாதிரி அது சபைன்றது வந்து கிறிஸ்துவின் சபை. அதே மாதிரி தான் நம்மளும் கிறிஸ்து வந்து மணவாளன், நம்ம வந்து மணவாட்டிகள். அப்போ சபையில் நம்ம எப்படி இருக்கணும்னா, எப்படி ஒரு கணவன் மனைவி, நல்ல ஒரு கணவன் மனைவி எப்படி தங்களுக்குள்ள எல்லா விதத்திலையும் வந்து ஒத்து போய் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கிறிஸ்துவுக்கு கடவுளுக்கு பயந்து வாழ்கிறாங்களோ, அதே மாதிரி நாமளும் சபையில் வந்து கிறிஸ்துவுக்கு உரிய வாழ்க்கை வாழ்ந்தாதான் அவர் கணவனாகவும் நம்ம மனைவியாகவும் வாழ முடியும். அப்போ தான் நம்மளுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும். இது வந்து பயங்கரமான மறைப்பொருளுங்க. இதை வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக இது நினைக்காதீங்க. இது ஒரு பயங்கரமான மறைப்பொருள். ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவு எப்படியோ அதே மாதிரி தான் கிறிஸ்துவுக்கும் நம்மளுக்கும் உள்ள உறவு. அங்கே எப்படி பரிசுத்தமாக இருக்கணுமோ, கணவன் மனைவி எப்படி பரிசுத்தமாக இருக்கணுமோ, அதே மாதிரி தான் நாமளும் பரிசுத்தமாக இருக்கணும். அப்போ தான் கிறிஸ்து நம்மளோட உறவாடுவார். அந்த உறவு தான் வந்து நம்ம நித்திய ஜீவனுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அதனால் தயவுசெய்து கணவன் மனைவிகள் விட்டு கொடுத்து வாழுங்க, தாழ்ந்து போங்க. யாரையும் நீங்கள் நான் பெரியவன் நீ பெரியவன் நினைக்காதீங்க. மனைவி அதிகமாக சம்பாதிச்சா அதுவும் சந்தோஷம், கணவன் அதிகமாக சம்பாதிச்சா அதுவும் சந்தோஷம். ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் சம்பாதிச்சா அதுவும் சந்தோஷம். எது இருந்தாலும் நிறைவாக வாழுங்க. கணவனுக்குரிய அந்த பாத்திரத்தில் அவரை கரெக்டாக வைங்க, அதுலேருந்து அவரை கீழே தள்ளிடாதீங்க. மனைவிக்குரிய பாத்திரத்தை அதையும் நீங்கள் கரெக்டாக வைங்க, அதுலேருந்து அவங்களையும் தள்ளாதீங்க. ரெண்டு பேரும் ஒரே உறவாக இருங்க. கடவுளுக்கு பயந்து கணவன் மனைவிக்குள்ள அன்பாக இருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு உடல் கிடையாதுங்க, ஒரே உடல். எல்லாத்துலேயும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. எல்லாத்துலேயும் வந்து கர்த்தரை நினைங்க, அவருக்கு பயந்து வாழுங்க. நல்ல ஒரு சபையாக, நல்ல ஒரு மனவாட்டியாக வாழுங்க. நன்றி. இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக.